நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுதே பார்த்தீங்கன்னா கல்பாக்கம், திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மதுராந்தகத்துக்கு மிக நெருக்கத்தில் கூட மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து உட்பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்கள் திரண்டு கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதிப்படுத்த முடியுது. இப்பொழுது நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரவு பதினொன்று இருபது மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது இன்னும் ஒரு நாற்பது நிமிடத்தை கடந்தோம்னாக்கா நம்ம இருபத்தி மூன்றாம் தேதிக்கே போயிடுவோம். இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் ஒரு காணொலியை பதிவு பண்ணுறது என்பது மழை அதிகமாக பதிவாகக்கூடிய காலங்களில் ஒரு இயல்புன்னு சொல்லலாம், நம்முடைய அந்த யூடியூப் பக்கத்தையும் முகநூல் தளத்தையும் பொறுத்த வரையில். இப்போ தீர்த்தமலை மாதிரியான பகுதிகள் இருக்கிறது அல்லவா, இது வந்து தருமபுரி மாவட்ட பகுதி. அங்கே கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. இதையே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு அரபிக்கடல் சுழற்சியினுடைய அந்த வீரியத்தினால உந்தப்பட்டு அதன் வாயிலாக அது ஈர்க்கப்பட இருக்கிறது என்பதை போன்ற ஒரு கூற்றை நாம் முன்வைக்கும் பொழுது இதற்கான அந்த மழை சாத்தியக்கூறுகளையும் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் செய்திருந்தோம். பிற்பகல் நேர காணொலியில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர் மாதிரியான மாவட்டங்கள், ராணிப்பேட்டை மாதிரியான அந்த மாவட்டங்களை நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். அதன்படி சில இடங்களில் வலுவான மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டா வந்து கிடைச்சிருக்குது. அந்த டேட்டாவை கூட உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அதன்படி தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். தீர்த்தமலையில் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி மாவட்டம் மாம்பாட்டி சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை தவிர்த்து சூரியகடி சுற்று வட்டார பகுதிகள் அங்கே வந்து நூற்றி இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் வியாசாபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்பு. அரக்கோணம் பகுதிகளில் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர் பதிவாகி இருப்பதாக நமக்கு மழை அளவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அஃபிஷியல் ரெயின் டேட்டாவும் அந்த பகுதிக்கு வந்து கிடைக்கும். அப்போ நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கலாம் அஃபிஷியல் ரெயின் டேட்டாவுக்கும் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ரெயின் டேட்டாவுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத. பட் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்குமே மழை வந்து ரொம்ப கம்மியாக பதிவாகி இருக்குது தமிழகத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியல. நிறைய இடங்கள்ல தான் மழை வந்து பதிவாகி இருக்குது. ஆக மொத்தத்தில் அக்டோபர் மாதத்தில் இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் தமிழகத்தின் பல இடங்களில் பரவலான மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதிப்படவே சொல்ல முடியும். இப்போ அடுத்த சுழற்சி எப்போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் நிறைய நண்பர்கள் முன்வைத்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ நாளை இரவு நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாகி அதன் பின்னர் அது தீவிரமடைந்து நாளை மறுநாள், அதாவது இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இல்லை இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஏன்னா நான் நான்குன்னு சொல்கிறேன் இல்லையா, அது சில பேர் அப்படி உச்சரிக்கக்கூடாது, நான்கு அப்படிங்கிற மாதிரி உச்சரிங்கன்னு சொல்லுவீங்க. ஸோ அதனால தான் நானே ரெண்டுத்தையுமே சொல்லிடுறேன். இருபத்தி நாலாம் தேதி அன்று கண்டிப்பாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அதன் பின்னர் அது வடகடலோர மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் நிலை கொள்ள முற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. அதற்கெல்லாம் பிறகு என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா, தற்பொழுது வானிலை படிவங்கள், மாதிரிகள் அதனுடைய கணிப்பை எப்படி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால், இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்குல அது தெற்கு ஆந்திர மாநில கடலோர பகுதிகளில் கரையை கடக்க முற்படலாம் என்பதை போன்ற ஒரு கணிப்பை தான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு கணிப்பை தான் அது கடந்த சுழற்சிக்கு முன்வைத்தது. ஆனால் உண்மையிலே என்ன நடந்ததுங்கிறது வரலாறு. அதை இப்போதான் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு தான் அதுவும் நடந்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த சுழற்சி வந்து புதுச்சேரி மரக்காணம் அருகில நிலை கொண்டிருந்தது. அதன் பிறகு கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் வலு குன்றிய நிலையிலேயே நகர்ந்து கொண்டிருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனால இப்போதைக்கு அந்த சுழற்சியின் நகர்வு தொடர்பாக நம்ம உறுதிபட எதையுமே சொல்ல முடியாது. இருபத்தி நாலாம் தேதி அன்று அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான பின்னர் நமக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடைக்கும். அந்த சுழற்சி வந்து தமிழக வடகடலோர மாவட்டங்களுக்கு எந்த அளவிற்கு பலன் வழங்கப் போகிறது என்பது தொடர்பான விஷயங்கள்ல. ஒருவேளை அது சென்னைக்கு மிக நெருக்கத்தில் நெருங்கி அதன் பின்னர் தெற்கு ஆந்திர பகுதிகளை அடைய முற்படுகிறது என்றால் அந்த நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழையெல்லாம் பதிவாகலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. அது வரையில இப்போதைக்கு இப்போ அடுத்து வரக்கூடிய சில நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, அதாவது சுழற்சி உருவாகும் வரையில என்ன மாதிரியான கண்டிஷன் இருக்கும், சுழற்சி உருவாகுவதற்கு எத்தனை நாள் இருக்கு, நாளைக்கு நைட்டே சுழற்சி ஃபார்ம் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்கள் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் ரேடார் இமேஜஸை பார்த்து சொன்னேன் இல்லையா, சில இடங்கள்ல திண்டிவனம் அருகில மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல வேறு சில இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆஹ் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளில் கங்கவல்லி, கலங்கினி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆத்தூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. டெல்டாவில் கூட சில இடங்கள்ல மழை மேகங்கள் ஊடுருவி கொண்டிருக்கிறது. சீர்காழிக்கு அருகில, சீர்காழிக்கு வடக்குலன்னு சொல்லலாம். ஸோ அந்த இடங்கள்ல சில பகுதிகளில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. ஸோ இப்படி தான் இருக்கும். அங்குமிங்குமாக மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி அது வந்து மழையை அவ்வப்பொழுது பதிவு செய்து கொண்டு தான் இருக்கும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், அதாவது நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பதிவாகலாம். அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம்தான். சுழற்சியால் கிடைக்கக்கூடிய அந்த கனமழை என்பது வேறு, இயல்பாக வடகிழக்கு பருவக்காற்றின் வாயிலாக கிடைக்கக்கூடிய அந்த மழை என்பது வந்து வேறு. சுழற்சி இருந்ததுன்னா அந்த மழை வந்து ரொம்ப கண்டினியூஸாக இருக்கும், அண்டு கொஞ்சம் இன்டென்ஸாகவும் இருக்கும்.
கிழக்கு திசை காற்றுனாலையும் வலுவான மழை மேகம் உள்ளே வரும். ஆனால் அது வந்து ரொம்ப நேரம் சஸ்டெயின் ஆகாது. இப்போ சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இன்று நாள் முழுவதும் இருந்தது. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி மழையை வந்து பதிவு செய்து அதன் பிறகு நின்றுவிட்டது. ஸோ அப்படி இருந்தது. அப்படி இருந்த போதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை அளவுகள் என்பது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சில இடங்களில் கனத்த மழையும் பதிவாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. அந்த பகுதியை நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் பிற்பகல் நேர வீடியோவில். ஸோ அரக்கோணம் மாதிரியான பகுதிகளை நான் இங்கே உங்கள் கூட ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் கரூர் மாவட்டத்தில் கொடந்தூர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி, கொடந்தூர் தெற்கு, அங்கே எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை. தருமபுரி மாவட்டத்தில் தான் நிறைய இடங்கள் வந்து அந்த பட்டியலில் முதலிடத்துல இருக்குது. பாளையம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை. விழுப்புரம் மாவட்டம் எடப்பட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழை. இது போக திருவண்ணாமலை மாவட்டம் அவலூர்பேட்டையில் கூட எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்கள்ல மழை வந்து பதிவாக இருக்குது. நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ அடுத்த சுழற்சியை தான் நம்ம வந்து அதிகமாக உன்னிப்பாக கவனித்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அதுதான் முக்கியம். தொடர் கனமழையை தமிழகத்தில் ஏற்படுத்தணும் அப்படிங்கும் போது ஒரு சுழற்சி வந்து தேவைப்படுது. அது வரையில கிழக்கு திசை காற்றினால கிடைக்கக்கூடிய மழை வந்து கிடைத்து கொண்டு தான் இருக்கும். அது மட்டும் அல்லாது இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம எதிர்பார்த்திருந்ததை போலவே அழகாக காற்றானது ஊடுருவி கொண்டிருக்கிறது கடல் பகுதிகளிலிருந்து. தெற்கு கேரள மாநில கடலோர மாவட்டங்கள் வழியாகவும் அந்த காற்றானது ஈரப்பதமிக்க காற்றுன்னு சொல்லலாம், அதுவும் நல்லா ஊடுருவுது. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையானது கண்டிப்பாக பதிவாகும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில். ஸோ கிடைக்கக்கூடிய மழையை நான் எப்பவும் சொல்கிறது தான் இந்த வார்த்தையை, அதை நான் என்றைக்குமே மாற்றிக்க மாட்டேன். மழை நம்ம கேட்கும் போதெல்லாம் வந்து கிடைக்கிறது கிடையாது. நம்ம எதிர்பாராத நேரத்தில் நமக்கு வேண்டுமோ, நமக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ, இயற்கை அதை கொடுக்கும் போது அதை நம்ம ஏற்றுக்கொண்டு அதை ஆக்கப்பூர்வமாக எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தான் சிந்திக்க வேண்டும். அதுதான் வந்து சரியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் ஓரளவுக்கு நல்ல மழைப்பொழிவு தான் கிடைச்சிருக்குது. அதையே நம்ம மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அவ்வளோதான் தோழர்களே. மீண்டும் வந்து உங்களுக்கு வானிலை தொடர்பான பல தகவல்களை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பகிர்றேன். இந்த காணொலியே நீங்கள் இருபத்தி மூன்றாம் தேதி தான் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் வந்து அதை அப்லோடு பண்ணாலும் நிறைய பேர் வந்து இந்நேரத்துக்கு தூங்கி இருப்பீங்க. ஸோ இருபத்தி மூணாம் தேதி காலையில் அநேகமாக அந்த காணொலியை பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்டு காலை நேரத்துலேயே நான் ஒரு காணொலியை பகிர்றேன், அப்போ கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த சுழற்சி ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்பாக சில பல விஷயங்கள் இங்கே அரங்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. அது தொடர்பாகவும் நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளை டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.